வணக்கம் மேகாஸ்ரீ.
வணக்கம் அண்ணா.
திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வர்றாங்க. ஏன் இதை தொடக்கத்திலே சொல்றேன்னா, என் ஊர் பேரை மட்டும் நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மேகாஸ்ரீ சொன்னாங்க. திருப்பூர் மாவட்டத்து தமிழ் சொந்தங்கள் மேகாஸ்ரீக்கு உங்க வீட்டில இருந்தே ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. வெள்ளகோயிலிருந்து வந்திருக்கிற மேகாஸ்ரீ இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல என்ன தலைப்புல பேச போறீங்க?
அப்பூதியடிகள்.
அப்பூதி அடிகள் அப்படிங்கிற அருமையான தலைப்புல பேச மேகாஸ்ரீ தயாரா இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள், சிறப்பா பேசுங்க.
நன்றிங்கண்ணா. இறைவன் அடியவர்களை அறக்கருணையாலும் மரக்கருணையாலும் ஆட்கொள்கிறார். அடியவர்கள் பக்தி நெறியினாலும் தொண்டு நெறியினாலும் இறைப்பணி செய்கிறார்கள். அந்த வகையில் நான் கேட்ட நாயன்மார்களின் கதையில் என்னை ஆட்கொண்டவர்தான் அப்பூதியடிகள். சிவத்தொண்டர்கள் பலர் வாழ்ந்து வந்த திங்களூரில் அவதரித்த அவருக்கு சிவபக்தரான திருநாவுக்கரசர் மீது ஏனோ அளவு கடந்த பற்று. காரணம், அப்பர் சைவ சமயத்திற்கு ஆற்றிய பணிகளும் தனக்கு நேர்ந்த துன்பங்களை இறை நம்பிக்கை கொண்டு வெற்றிகரமாக கடந்து வந்ததை கேள்விப்பட்டதே ஆகும். அப்பரை அப்பூதியடிகள் நேரில் கண்டதில்லை என்றாலும் மனதிலுள்ள அவர் திருவடிகளை அனுதினமும் வணங்கினார். மேலும் இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக தான் செய்யும் நற்செயலுக்கெல்லாம் திருநாவுக்கரசர் பெயரையே சூட்டி மகிழ்ந்தார். ஒரு ரூபாய் திருநீர் பொட்டலத்திற்கே உபயம் என்று தனது பெயரை எழுதுவோருக்கு மத்தியில் இப்படியும் ஒரு பக்தி இருந்ததோ என்று நான் வியக்கிறேன். ஒரு நாள் திங்களூர் வந்த அப்பர் அங்கிருந்த தண்ணீர் பந்தல், மடம், குளம், சாலை என அனைத்திற்கும் தனது பெயர் இருப்பதைக் கண்டு வியந்து இதற்கெல்லாம் யார் காரணம் என்று ஊராரிடம் கேட்டறிந்தார். இதையெல்லாம் செய்தது அப்பூதியடிகள் என்பதை அறிந்து கொண்டு ஒரு சிவனடியாரை போன்று அவர் வீட்டிற்கு சென்றார். அங்கு அவரது இல்லத்தின் பெயர், மகன்களின் பெயர், பசுவின் பெயர் என எல்லாமே திருநாவுக்கரசர் என்றிருப்பதை பார்த்து பிரமித்து நின்றார். பின்னர் அடிகளாரிடம், நீங்கள் செய்யும் நற்செயலுக்கெல்லாம் ஏன் மற்றவர் பெயரை வைக்கிறீர்கள் என்று வினவினார். இதை கேட்ட அடிகளாரோ, இறைவனுக்கு செய்யும் திருத்தொண்டால் இம்மையிலும் வாழலாம் என்று நிரூபித்து காட்டிய தவசீலரை மற்றவர் என்கிறீரா என்று வெகுண்டெழுந்தார். அடிகளாரின் பக்தியையும் அன்பையும் கண்ட அப்பர் சுவாமிகள் சைவமடைந்து வாழ்வு பெற்ற சிறுமையோனாகிய நாவுக்கரசர் யானே என்று சொன்னவுடன் அப்பூதி அடிகள் தான் பிறவிப்பலன் அடைந்து விட்டதாய் உணர்ந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார்.
அப்பருக்கு திருவமுது படைக்க இலையறுக்கச் சென்ற மூத்த திருநாவுக்கரசரை கொடிய பாம்பு தீண்டியது. உயிர் பிரியும் தருவாயில் கூட அப்பருக்கான தனது கடமையை செய்து பக்திக்கு முன் உயிர் பெரிதல்ல என்பதை நிரூபித்து காட்டிவிட்டே உயிரிழந்தான். இதுதான் பக்தியின் உச்சமோ என்று என் மனம் உருகியது. இது தெரிந்தால் அப்பர் திருவமுது அருந்துவதில் தடை ஏற்படும் என்று எண்ணி தனது மகனின் பூத உடலை பாயில் சுருட்டி மூலையில் வைத்துவிட்டு அழுகையை மறைத்து அப்பரை மலர்ந்த முகத்துடன் விருந்தோம்பலுக்கு அழைத்தார் அப்பூதி அடிகள். இந்த இடத்தில் இறை பக்திக்கு முன் இரத்த பாசம் தோற்றுத்தான் போனது. மூத்த மகன் எங்கே என்று கேட்ட அப்பருக்கு இப்பொழுது அவன் இங்கே உதவான் என்று அடிகளார் சொன்ன பதில் நிலைகுலைய வைத்தது. பின்னர் நடந்த அத்துணை விடயங்களையும் கேட்டறிந்து பாலகனின் பூத உடலை கோவிலுக்கு தூக்கிச் சென்று ஒன்று கொள்ளாம் என்னும் திருப்பதிகத்தை மனமுருக பாடி திங்களூர் பெருமானின் அருளோடு உயிரிழந்த பாலகனை உயிர் தழ வைத்தார். ஒருவரின் இறைபக்தி பிரிந்த உயிரை கூட மீட்டெடுக்கும் வல்லமை கொண்டது என்பதை உணர்ந்து நான் மெய் சிலிர்த்தேன். மகனை மீட்ட மகிழ்ச்சியை விட அப்பர் திருவமுது செய்யாதிருப்பதை எண்ணி வேதனை அடைந்த அடிகளாரின் ஆசை கிணங்க அப்பர் திருவமுது உண்டு சிறிது காலம் கழித்து விடைபெற்றார். அப்பூதி அடிகளின் தூய்மையான பக்தியும் வாழ்வும் இன்றும் நமக்கு பெரும் பாதையை அமைத்திருக்கிறதென்றால் அது மிகையாகாது. அப்பூதி அடிகள் புராணம் என்று சேக்கிழார் தனது பெரிய புராணத்தில் அவரை பெருமைப்படுத்தியுள்ளார். பக்தி என்பது ஆணை செய்து வருவதல்ல, அன்பு செய்து வருவது என்பதை அப்பூதி அடிகளை பார்த்து நாம் கற்றுக்கொள்வோம். ஓம் சிவாய நமக.
மேகாஸ்ரீ ஒரு சிறப்பான உரையை வழங்கியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
சிறப்பாக பேசியிருக்கிறீங்க.
நன்றிங்கண்ணா.
அப்பூதி அடிகள் புராணம்னு ஒன்றை பெரிய புராணத்தில் எழுதி சேக்கிழார் பெருமான் வந்து மிகச் சிறப்பை வந்து ஒரு பெருமையை அப்பூதி அடிகளாருக்கு வழங்கினார் அப்படின்னு மேகாஸ்ரீ சொன்னாங்க. இங்கே மேகாஸ்ரீ தன்னுடைய உரையால் அப்பூதி அடிகளாருக்கு ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறார். அந்த அளவுக்கு சிறப்பாக பேசியிருக்கிறீங்க.
நன்றிங்கண்ணா.
வெள்ளகோயில் மக்கள் இதை பார்த்து உண்மையிலேயே கைத்தட்டி ரசிச்சிருப்பாங்க. அதை நடுவர்கள் எப்படி ரசிச்சாங்க அப்படிங்கிறத கேட்கலாமா?
கேட்கலாங்கண்ணா.
முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
அண்மையில் இவங்க ஊருக்கெல்லாம் நான் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. பார்வையாளர்களுக்காக சொல்கிறேன். வெள்ளக்கோயில், காங்கேயம், இங்கெல்லாம் நிறைய புத்தக திருவிழாக்கள் இப்போ நடக்கிறது. வாசக அன்பர்கள் நிறைய கூடியிருக்காங்க, நிறைய நம்முடைய நிகழ்வை பார்க்குறாங்க. முதல்ல அத்தனை அந்த பகுதி, அந்த சேலம், நாமக்கல், ஈரோடு, kovai, திருப்பூர், வெள்ளக்கோயில், காங்கேயம், இந்த மக்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் சங்கரா சார்பாக வாழ்த்து. இன்றைக்கு மேகாஸ்ரீயினுடைய பேச்சுக்கு ஒரே வரி தான் என்னுடைய மதிப்பீடு. இந்த உலகத்தில் பல ரசிகர்கள் மன்றம் இன்றைக்கு உண்டு.
முதல்ல நாவுக்கரச பெருமானுக்கு அப்பூதி அடிகள் வைத்தது தான் முதல் ரசிகர் மன்றம் எனக்கு தெரிந்து வரலாற்றில், ஆன்மீகத்தில். அந்த மாதிரி இன்றைய இந்த தமிழெங்கள் உயிர்மை இந்த குழந்தைகளினுடைய எல்லாருக்கும் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி நான் மேகாஸ்ரீங்கிறவங்களுக்கு ரசிகர் மன்றத்தை தொடங்கி அது இந்த பிள்ளைகளினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக பதவியேற்கிறேன் என்பதை நேயர்கள் சார்பாக பணிந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆம் என்போர் கைத்தட்டுக,
நன்றிங்க ஐயா.
இல்லை என்போரே இல்லை என்பதால் இந்த தீர்மானம் ஏகமனதாக சபாநாயகர் மரியாதைக்குரிய என்னுடைய அன்பு இளவல் ராகவேந்திரன் பக்கம் விடப்படுகிறது. நன்றி.
அண்ணனுக்கு நன்றி.
நன்றிங்க ஐயா.
தொடர்ந்து இந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகிற எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
திரு மணிகண்டன் அவர்கள் ஆரம்பிக்க இருக்கிற அந்த ரசிகர் மன்றத்தில் முதல் உறுப்பினராக நான் சேர இருக்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
அப்பூதி அடிகளை பற்றி நமக்கு தேடணும், தகவல்கள் கிடைக்கணும் அப்படின்னா இனிமேல் யாரும் கூகுள் ஆண்டவரிடத்தில் போக வேண்டாம், மேகாஸ்ரீயிடம் வந்தால் போதும் என்பது போல இருந்தது உன்னுடைய பேச்சு.
நன்றிங்க ஐயா.
இந்த அழகான அந்த ஆற்றொழுக்கான இனிமையான சுவையான அந்த பேச்சினால வெள்ளக்கோவிலில் பிறந்த நீ இந்த அனைவரின் உள்ள கோவிலில் புகுந்து விட்டாய்.
நன்றிங்க ஐயா.
எந்த இடத்திலுமே ஒரு சலிப்பில்லை, அந்த அளவுக்கு சுவை குன்றாமல் உன்னுடைய அந்த மலர்ந்த முகம், உன்னுடைய அந்த தைரியமான உடல் மொழி, இனிமையான பேச்சு, அத்துடன் சேர்ந்து உனக்கு பக்கபலமாக இருப்பது உன்னுடைய அந்த நினைவாற்றல். எந்த இடத்துலையுமே நீ வந்து யோசிக்கலை, நீ பாட்டு பேசிக்கொண்டே இருந்த எங்களை யோசிக்க வச்சுட்ட, ஆனால் நீ வந்து யோசிக்கவே இல்லை.
நன்றிங்க ஐயா.
அது போல் ரொம்ப இனிமையான முறையில் உன்னுடைய பேச்சு அமைந்திருந்தது. இவர்களை பற்றியெல்லாம் நீ சிந்தித்திருப்பாய் நிச்சயமாக. பேச்சுக்காக நீ தயார் செய்யும் போது அதுவே ஒரு பெரிய அருள் தான். உனக்கு மட்டும் இல்லை, இங்கு பேசிய எல்லா குழந்தைகளுக்குமே இது பொருந்தும்.
நன்றிங்க ஐயா.
இது போன்ற பக்தி இயக்க முன்னோடிகளை பற்றி நீங்கள் வந்து சிறிது நேரம் சிந்தித்திருப்பீர்கள். பயிற்சி செய்யும் போதாவது அவங்களை பற்றி கொஞ்சம் நினைச்சு பார்த்திருப்பீங்க, படித்து பார்த்திருப்பீங்க. இவையெல்லாம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்தில் உரம் சேர்க்கும், உங்களுக்கு துணையாக வந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் ஆதாரமாக இருக்கின்ற சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்துக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
இரண்டு நடுவர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் எங்கள் நன்றிகளை பரிசாக்குகிறோம், வாழ்த்துகிறோம். மிக சிறப்பாக பேசிய மேகாஸ்ரீக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா.